இவ தான் என் காதலி அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொந்தக்காரங்கள்ட்டையும் சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா எந்த பாட்டு சொல்லுவீங்க?
எகைன் மெல்லிசை மன்னன் தானே உட்கார்ந்து எஸ்பியோட பாடின பாட்டு.
உனக்கு புரியுதா பாலு? சுச்சுவேஷன் என்னன்னு புரியுதா? நான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், நீ வந்து என்கிட்ட பாட்டு கேட்குற வர நான் பியானோ வாசிட்டு இருக்கிறேன். இனி சான்ஸ் கேட்க என்கிட்ட வரும்போது அடக்கி தானே வாசிக்கணும். என்னை ஓவர் டேக் பண்ணால் பல்லெல்லாம் உடச்சி போடுவேன்.
எனக்கொரு காதலி இருக்கின்றாள் அவள்.
ஏழு ஸ்வரங்களில் சிரிக்கின்றாள், கீதம் அவளது வளையோசை, கீதம் அவளது வளையோசை, நாதம் தாரி தரநானா தரின்னா.